ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக அஞ்சாவது நாள் இஃப்தார் ரெசிபீஸ்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்துட்டு ஆறாவது நாளும் ஏழாவது நாளும் ifthaar recipes நான் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரெசிபி வந்து நான் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். வீடியோ வந்து பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வந்து ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு morning eleven eleven o'clock மேலே வந்து நான் கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். அதை வந்து ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே பூண்டு தட்டி போட்டு தேவையான உப்பும் சேர்த்து நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கிட்டேன். அது வந்து ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும் போதே நான் வந்து நன்னாரி சர்பத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா கூலிங் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து முதல் ரெசிபி பார்த்தீங்கன்னா கடாயில் வந்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதும் ரெண்டு வந்து ரெண்டு வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும்போது தேவையான அளவு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சென்னா மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்குறது தான், சக்தி பிராண்டில் வந்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்ட பிறகு வெங்காயம் தக்காளி நல்ல கிரேவி மாதிரி மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொண்டைக்கடலை வந்து வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதை தண்ணியோடவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் நான் வந்து கார்ன் சிப்ஸ் இருக்குல்லையா, அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டைக்கடலையை வந்து நல்லா மசிச்சு விட்டு நல்லா அந்த கிரேவியோட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி இது இருக்குது, செமி கிரேவி மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, எனக்கு கரெக்டாகவே இருக்கும். ஸோ சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா நான் பன்னீர் ரோலுக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட்டிங் பண்ணிடலாம் சொல்லிவிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சென்னா கிரேவி போட்டுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் கொத்தமல்லிலாம் தூவிட்டுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம கேரட்டு எலுமிச்சைப்பழம்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கேரட் குட்டி குட்டியாக துருவி சேர்த்துட்டு லெமன் சாறை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் பண்ணலை. சைடில் வந்து பார்த்திங்கன்னா கார்ன் சிப்ஸை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதுவுமே குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுவுமே ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பன்னீர் ரோல் இது வந்து என் குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபி ஃபுல் ரெசிபி வேணுன்றவங்க கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான்.
இப்போ இதை வந்து நான் ரோல் பண்ணி ரெடியாக வச்சிடுறேன். நாலு பீஸ் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பன்னீர் ரோல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். இஃப்தாருக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க ஆரம்பித்தாச்சு. இந்த பன்னீர் ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா இதுவுமே செமி கிரேவி மாதிரி இருக்கணும். கடையில் ரெடி பண்ணுற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பன்னீர். அது அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோல் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த நான் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து த சாதாரண தோசைக்கல்லே நம்ம வந்து போட்டு எடுக்கிறது தான். ரொம்ப கஷ்டப்படணும் அவசியம் இல்லை. ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். சாதாரணமாக கொண்டக்கடலை வேக வச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நோம்பு டைமில் கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா இஃப்தாருக்கு இதெல்லாம் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நன்னாரி சர்பத்து, சாத்துக்குடி, பன்னீர் ரோலு, ஃப்ரூட் கஸ்டர்ட், அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு கொடுத்தமிச்ச வடை, நூடுல்ஸ், கஞ்சி எல்லாமே இருக்குது. ஸோ ஆறாவது நாள் ifthaar recipes வந்து இதுதான். ஏழாவது நாள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரூட் கஸ்டர்ட்காக ரெடி பண்ணிடலாம் சொல்லிவிட்டு பால் காய்ச்சி கஸ்டர்ட் பவுடர்லாம் சேர்த்து சர்க்கரை சேர்த்து அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். சூடு ஆறிட்ட பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடாயில் வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனது பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து வதக்கிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டீக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டு வெங்க ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இல்லைன்னா தக்காளி பேஸ்ட்டாக கூட நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இது வந்து ரோல் மாதிரி பன்னீர் ரோல் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இதுவுமே குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்ட பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மூணு தூளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு பன்னீர் வந்துட்டு ஒரு பேக்கெட் ஃபுல்லாக ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குவோம் இல்லையா, அதை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது இந்த இதில் இந்த கிரேவி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு தடவை பன்னீர் வேகத்துக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் டைம் எடுக்கும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும்.
இந்த மாதிரி நல்லா வெந்து வரும்போது, பன்னீர் வெந்து வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மாவுலாம் ரெடி பண்ணும் போது அது கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து நம்மளுக்கு பன்னீர் ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதாவும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவும் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பச பதத்தில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு ரெடி ஆகிடுச்சு மாவு. இப்போ வந்து இதை நான் அப்படியே மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி ஆகுது. குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து நம்ம வந்து மாவு வந்து அழுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு மணிக்கு மேலே நல்லா சாஃப்டாகிடுச்சு. மாவு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுட்டோம் இல்லையா, நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இது இந்த மாதிரி நீட்டான ஷேப்பில் வந்து நம்ம அழுத்திக்கலாம். நல்லா மாவு தேய்ச்சிட்டு நல்லா அழுத்திக்கோங்க தின் லேயராக. இப்போ வந்து தேவையில்லாத இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து இந்த ஸ்டஃபிங் வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு மைதா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மைதா மாவில் தண்ணி சேர்த்து அதை வந்து இந்த சைட்லலாம் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை மாதிரி எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு ரோல் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹீட்டாக இருக்கணும். இது வந்து நல்ல மைதா நம்ம வீட்டில் ரெடி பண்ணியிருக்கனால நல்லா வேகணும். உள்ளே இருக்க ஸ்டஃபிங் நம்மளுக்கு ரெடியாகி தான் இருக்குது, ஆனால் மைதா நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்ல கலர் ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகிற வரலும் நம்ம வெயிட் பண்ணி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நான் வந்து கடற்பாசி பிஸ்தா ஃப்ளேவரில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட தான் நான் வந்து நட்ஸ்லாம் நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்டும் சேர்த்து நான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் பாலில் அடித்து வச்சுருக்கேன். டீயும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த பன்னீர் ரோல் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ரோல் வெளியே வாங்குறதா இருந்தால் ரொம்ப ரேட், அதுவும் இல்லாமல் அந்த அளவுக்கு ஸ்டஃபிங் உள்ளே இருக்காது. இப்போ நம்ம வீட்டில் எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஃப்தாருக்கு வந்து டைம் ஆகிடுச்சு, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். மில்க் ஷேக் மட்டும் இப்போ குழந்தைங்க வெளியே வாங்கியிருந்தாங்க. ஸோ ஃப்ரூட் கஸ்டர்ட், கடற்பாசி பிஸ்தா இலைச்சி ஃப்ளேவரில் வந்து புட்டிங் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி, பாசிப்பயிறு வேக வச்சது. ஸோ ஏழாவது நாள் இஃப்தார் ரெசிபீஸ்லாம் இப்படி தான் வந்து நான் செஞ்சுருந்தேன். ஸோ எல்லாம் முடிச்சிட்ட பிறகு நாங்கள் இரவு தொழுகைக்காக கிளம்பிட்டோம். நைட்டு வந்து திராவியா தொழுகைன்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எ எயிட் எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரலும் போகும். எயிட் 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 தேர்ட்டிலேருந்து டென் டென் தேர்ட்டி வரலும். ஸோ அதையும் முடிச்சுட்டு நாங்கள் சகருக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணணும். அதாவது சகர் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடு.
ஸோ அதுலேயுமே நாங்கள் தொழுகையிலுமே கலந்துக்கிட்டு வந்ததில் வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே இஃப்தார் ரெசிபீஸ்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானதை நான் வந்து கொடுக்குறேன். ஏதாவது டவுட்டில் இருந்தால் கமெண்டில் வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.